பிளீஸ் டெல் இங்கிலீஷ் நோந்தி பிளீஸ் இங்கிலீஷ் ஆர் தமிழ் பிளீஸ் டெல் பிளீஸ் ஸ்பீக் இங்கிலீஷ் வாட் ஐ டூ டெல் திருச்சி ஏர்போர்ட்னா என்ன நீங்க வந்து என்ன அராஜகம் பண்றீங்களா இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க என்ன நீ படியை லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்காந்து மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன் நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ் போய் நான் உள்ள போய் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் உள்ள நிப்பாட்டினத்துக்கு லாக் பண்ணிட்டு ஓடுற வந்து கேட்டா பைன குடுன்னு தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் உட்காந்துருக்க இங்கிலீஷ்ல சொல்லு இங்கிலீஷ்ல சொல்லு மீடியா

என்ன பேசுற உங்களை கேட்க யாருமே இல்ல கம்ப்ளைண்ட் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம போக மாட்டேன் நீங்க என்ன சொல்ற புரியுற சொல்லு நீ என்ன சொல்லணுமா தமிழ் தெரியாது இங்கிலீஷ் பேசு ஒன்லி ஹிந்தி எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு ஹிந்தி தெரியாது சொல்லு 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 தமிழ்ல சொல்லு புரியல இல்ல எனக்கும் புரியல நீ பேசுறது ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு இல்ல தமிழ்ல பேசு சொல்லு சொல்லு எதுக்கு இங்க வெட்டியா உட்காந்துருக்க என்ன பண்ணி வச்சிருக்க என் வண்டியை லாக் பண்ணியிருக்கேன் நான் மூணு மணி நேரமா வண்டியை உள்ள அனுப்பாட்டிருக்கேன் அதுக்கு காசு கொடுத்துருக்கேன் வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சிட்டு வந்து கேட்டா ஐநூறு ரூபாய் சரி ஐநூறு ரூபாய் லாக் எடுக்க மாட்டேங்கிறேன் உன்னை இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத இல்ல தமிழ்ல பேசு எனக்கு இந்தி தெரியாது என்ன பண்ணுங்கற உனக்கு தமிழ் தெரியாது இங்கிலீஷ் தெரியாது எதுக்கு வேலைக்கு வர்ற நீ பேசுறது எனக்கு புரியுதா நீ என்ன தெனா விட்டாந்து இங்க உட்கார்ந்து எங்களுக்கு வேலை பாக்குறதா உனக்கு சம்பளம் சரியா டெல் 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 மதர் பக்கர் யார் மதர் பக்கர் போல் யார் யார் சொன்னது மதர் பக்கர் யார் சொன்னது யார சொன்னது வா இன்னைக்கு நீங்க வாங்க சொல்லு என்ன மதர் பக்கரா என்ன சொல்லு சொல்லு வர சொல்லு உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு இன்னைக்கு பேசுவோம் இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம் இந்த ஐநூறு ரூபாய் ஃபைன் என்னன்னு கேட்போம் ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்களா உட்காந்து தானே இருக்கீங்க வர சொல்லு வர சொல்லு

ఇతన్ిల్ నాటి సఽ్తరాయ్ న్రాగ్ ఔష్త న్రాగ్ి స్యుర్ihatరిగ్ అరిల్రా విదఴ్యుకా diyorఛా Trading స్ న్రరా మథటగ్వత్. అరు లీసడన్ధా నాసార్ గఴ స్ எல்லா ஆள் வந்துட்டாங்கன்னு வண்டி எடுத்துட்டு வந்து நான் போட்டுட்டு எடுத்துட்டு வர்றதுக்காக போனா, பேக் எடுத்துட்டு வரதுல வண்டி லாக் பண்ணிட்டான். நாலு மணி நேரம் பணத்தை கட்டி உள்ள போட்டு வச்சிருக்கோம். இப்ப பணத்தை கட்டி 500 ரூபாய் எடுங்கறேன். 500 ரூபாய் கட்டறேன் வண்டி ஓட்றாங்கறானே ஓட மாட்டேங்கறான். மீடியா. ஃபுல் சோஷியல் மீடியா. ஏர் ஆல் சோஷியல் மீடியா. ஏர்போர்ட் அத்தாரிட்டி சென்ட் ஹோல் என்ன கெட்ட வார்த்தை இந்தி தெரியாதுன்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசுறீங்களா கெட்ட வார்த்தையா கெட்ட வார்த்தை இந்தியில ஏய் நாலு மணி நேரம் உள்ள வண்டியா போட்டு பைன நாலு மணி நேரம் வண்டியா உள்ள போட்டிருக்கேன்டா ஏ நாலு மணி நேரம் ஏ நாலு மணி நேரம் போட்டு பணம் கட்டிருக்கேன் எடுத்து பாரு